அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கிற Rajali Birds Park தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வெளியிலே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. போய் டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு ஆளுக்கு வந்து 150 டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நெருப்பு கோழி இருக்கான். அதுக்கு டிக்கெட் எடுக்கும்போதே தீனி கொடுத்தாங்க. அதை நாங்கள் கொடுக்குறோம் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை. செம்மையாக இருக்குது. இதுக்குன்னு ஒரு கேட்டு, நல்ல உயரமான கேட்டில் வச்சு தீனி கொடுக்க சொன்னாங்க. இப்படி தான் நாங்கள் கொடுத்தோம். ஜோடியாக ரெண்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். தீனி கொடுக்கும்போது அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வாங்கினுச்சு. கொஞ்சம் கொடுக்கும்போது பயமாகவே இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது என்ன இத்தனை பெருசுல இருக்கு?
தலையை வெளிய விட்டோம் உங்களுக்கு எடுக்க. நான் சாப்பிட்டு இருக்கவா? நான் சாப்பிட்டு இருக்கவா?
ஒன்னொன்னு ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கு.
செமையா இருக்கு சஃபினா, அங்கே வந்து பாரு.
ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊருமா?
ஆமா, இது என்ன ஊருன்னு தெரியலையே.
நெதர்லாண்டா?
நெதர்லாந்து.
மயில் ஆடுற மாதிரி
ஆடும்.
அதான் மயில் ஆடுற மாதிரி ஆடுது. விசிறி மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
என்னோட பாப்பாக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த புறா.
புறாவில் எத்தனை மாடல் இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு புறாவுமே வெளிநாட்டிலே வந்திருக்கு. ஒவ்வொரு புறாவும் எந்தெந்த ஊரில் வந்திருக்குன்னு அப்படியே தனித்தனியாக பேர் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு புறா. ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடலு. அப்படியே கொண்டையெல்லாம் வச்சு சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு புறாவையும் அப்படியே கிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
வாங்க வாங்க, திறக்க ஆள் இருக்கு.
ஆமா ஆமா.
வா வா.
அப்படிலாமா?
என்ன செய்யணும்?
சின்ன சின்ன பேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு கூண்டு மாதிரி பெருசாக செட் பண்ணியிருக்காங்க. அந்த கேட்டு உள்ளக்க நாங்கள் உள்ளே போன உடனே கேட்டை பூட்டிட்டு வாங்க. நாங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தீனி கொடுத்துருவாங்க. அந்த தீனியை நம்ம கையில் வச்சுட்டோம்னா எப்படி பேர்ட்ஸ் வந்து உட்கார்ந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு. ஒவ்வொரு கையிலையுமே 10 15 வந்து உட்காரும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
சூப்பரா இருக்குமா?
இது நம்ம திண்டு முடியிற வரைக்கும் இப்ப ஹலோ.
ஆ.
இது என்னம்மா அது? கம்பம் இல்ல?
இது திணை திணை.
என்ன? ஆ? திணையா? அதுக்கு அதான் பிடிக்கும்.
அம்மா, கீழே பார்த்து, கீழே நிக்குது பார்த்து மெதுவா. என்னை விட்டு இறங்க மாட்டேங்கிறேன்.
பேர்ட்ஸ் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் கேட்டை திறந்து விடுவாங்க. வெளில வந்தாச்சு. இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு கோழியும் இருக்குது. அப்படியே காட்டுற பாருங்கள். கோழி பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்கள். அப்படியே காட்டுறேன்.
நெதர்லாந்து, நெதர்லாந்து. பாக்குற மாதிரி நீ பாக்குறது. முட்டையெல்லாம் விட்டுருக்காங்க. முட்டையெல்லாம் விட்டு கிடக்குது. ராவைக்கு இங்கேயே அடைச்சு கிடக்குமா? டிவிலாம் வராது.
பாதுகாப்பாக இருக்கும்.
இங்க ஒரு கோழி வித்தியாசமா இருக்கு. இங்க ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆமா. ஆஹா, யூடியூப் போடலாம், சூப்பரா இது.
கின்னி கோழி தான். கின்னி கோழி என்ன கொந்தா கோழியா? அது பேர் என்ன? வாங்கோலி. ஆப்பிரிக்கா. அந்த வாங்கோலி. இது என்ன கோழி? ஆப்பிரிக்கா.
இது ஒரு அழகு.
போதுமா?
அதை விட இது இல்ல, அப்படி குஞ்சு கட்டின மாதிரி, குஞ்சு கட்டின மாதிரி.
இதான் இது ஒரு மாடல். இது மெக்சிகோ, மெக்சிகோ.
தண்ணி வச்சுக்கிது ஸ்டைல பாருங்க. தண்ணி வச்சுக்கிது.
ஆமா.
கோழி குஞ்செல்லாம் இருக்கு.
கன்னடா, கன்னடா அமெரிக்கா.
குஞ்சு பாரு, குஞ்சு வளர்க்குறோம்.
அழகு தாங்கலையுமா? சூப்பரா இருக்கு பாரு.
முட்டை விட்டு முட்டை எடுக்கு பாரு.
நானுங்க.
அங்க ஒரு முட்டை பார்த்தேன்.
செம்மையா இருக்கு. குஞ்சு ஒரு அழகு பாரு. வாழை மரம் நிறைய, மஞ்சள் நிறைய ஊனிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லா இந்த மஞ்சள் தான். கிழக்கு ஆசியா
பார்த்தீங்கன்னா நாட்டுக்குள்ள கேட்டியா?
இருக்கா?
பை கொள்ளுமா?
அல்ல அல்ல,
எங்க இருக்க? ஓட்டல வந்து வைக்கலாம்.
வெளியில வச்சிருக்காங்க. முருங்கை இதெல்லாம் மஞ்சள். இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாத்தெல்லாம் இருக்குது. வாத்து, முயல் அதெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் தண்ணியில் உட்காந்துட்ருக்காங்க தண்ணி குடிச்சிக்கிட்டு. சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பேர்ட்ஸ் பார்க்குக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து ராஜாளி பேர்ட்ஸ் பார்க் வந்து பாருங்கள்.
அதான் நாட்டுக்கோழி. முயலுக்கே இங்க வந்து நாத்தம் தான் போடுவோம்.
இதான் நம்ம நாட்டு வாத்து.
கோபிஸ் தானே போடுவாங்க. கோபிஸ் தான் போடுவாங்க.
இல்லை, என்ன கலர் இப்படி இருக்கு?
எல்லாம் முயல்.
எந்திரிச்சு நிற்க வைங்க.
அபுஷியான் ஜெய்னியா பிஜு.
இங்கே பாருங்கள் என்ன இருக்குன்னு, முயல் இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. சின்னதும் வச்சுருக்காங்க, பெருசு இருக்குது. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ ஒரு புது டிசைனில் முயல் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுதான் அது.
இது ஒரு அழகா பாரு. முடி எப்படி இருக்குது? கண்ணு.
ஓ, இந்த இருக்கு பாரு. எலிமா எலிமா டைப் மாதிரி.
போ போ, நான் வரேன், நீ போ.
அடிச்சா தெரியுங்க நம்மள.
இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பஞ்சவர்ண கிளி, பேர்ட்ஸ் எல்லாமே இங்கேயும் பெரிய கூண்டு செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே போகும்போது நம்மளுக்கு தீனி கொடுத்துருவாங்க. நம்ம கையில் வச்சுட்டா அப்படியே நம்ம கையில் வந்து உட்காரும். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
முடிஞ்சா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? கரெக்டா என்ன எடுத்து கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு பாரு.
என் கையில் வந்து உட்காந்தோடனே நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் ஒன்றுமே செய்யலை. அழகாக அந்த தீனியை சாப்பிட்டுட்டு என் தலையிலலாம் உட்காந்துச்சு. பயமாக தாங்கலை. அப்புறம் ஜாலியாக இருந்துச்சு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியாயிட்டோம். அடுத்து முயல் பார்க்குறதுக்கு அதையும் கூண்டுள்ளே தான் வச்சுருக்காங்க. அது உள்ளக்க போனோம். அங்கே போன உடனே தீனி கொடுக்குறாங்க. முயலுக்கு போடுற தீனி கொடுத்த உடனே நம்ம கிட்ட வந்து அழகாக எப்படி பாருங்கள், ஒன்று ஒன்றா சாப்பிடுது. நம்ம இப்படி உட்காந்துக்கிட்டு இந்த முயலுக்கு தீனி போடணும். நம்ம கிட்ட முயல் வந்த உடனே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எப்படி சாப்பிடுது. எல்லா பேர்ட்ஸையும் பார்த்து முடிச்சுட்டு இது வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த இடம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சஃபினா சஃபிலாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.